வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கொள்முதல் நிலையங்களில் வயது வரம்பு காரணம் காட்டி வேலை மறுக்கக்கூடாது என AiTUC தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளது. இனி விரிவான செய்திகள். தஞ்சை மாவட்ட AiTUC சங்க அலுவலகத்தில் நடைபெற்ற நினைவேந்தல் கூட்டத்தில் நெல் கொள்முதல் நிலையங்களில் அறுபது வயதை கடந்த சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கு வயது மூப்பின் காரணமாக பணி வழங்க மறுப்பதை கைவிட வேண்டும் என்று தமிழக அரசு கோரிக்கை வைக்கப்பட்டது. தமிழ்நாடு அரசு நுகர்பொருள் வாணிப கழக சுமை தூக்கும் தொழிலாளர் சங்கத்தின் தலைவர் பெருமாள் அவர்களின் பதினொன்றாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி சங்க அலுவலகத்தில் நடைபெற்றது. நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு சங்க மாநில தலைவர் சாமிக்கண்ணு தலைமை வகித்தார். மாநில செயலாளர் கோவிந்தராஜன் முன்னிலை வகித்தார். நினைவேந்தல் நிகழ்ச்சியில் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் பணியின் போது மரணம் ஏற்பட்டால் இறப்பு நிதி ரூபாய் மூன்று லட்சம் வழங்க வேண்டும் என்றும், விபத்தின் போது மரணம் ஏற்பட்டால் விபத்து இறப்பு நிதியாக ரூபாய் பத்து லட்சம் வழங்க வேண்டும், சுமை பணியாளர்களுக்கு வருங்கால வைப்பு நிதிக்கு மாத சம்பளத்தில் பிடித்தம் செய்யப்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகள் தமிழ்நாடு அரசுக்கும் நுகர்பொருள் வாணிப கழக நிர்வாகத்திற்கும் முன்வைக்கப்பட்டது. நினைவேந்தல் நிகழ்ச்சியில் AiTUC மாநில செயலாளர் ஆர். தில்லைவனம், மாவட்ட தலைவர் வே. சேவையா, மாவட்ட செயலாளர் துரை மதிவாணன், உடல் உழைப்பு சங்க பொருளாளர் பி. சுதா, நுகர்பொருள் சங்க மாநில செயலாளர் கே. சாமிநாதன், நிர்வாகிகள் சந்தானகிருஷ்ணன், தங்கவேல், ராமலிங்கம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட பொருளாளர் பேராசிரியர் கோ. பாஸ்கர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன். மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.